வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த கந்தன் என்னுடைய அருள் உனக்கு முழுமையாக கிடைத்து விட்டது என்பதனை உணர்த்துகின்ற பதிவுதான் இந்த பதிவு. நிச்சயமாக இன்று என் வாக்கினை கேட்ட மறுநொடியே உன்னுடைய பல நாள் வேண்டுதல் ஒன்று உன் கைகளில் வந்து கிடைக்கப் போகின்றது. என்ன நடக்கும், ஏது நடக்கும், இது உன் வாழ்க்கையை எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மாற்றும் என்பதனை நீ இன்று உன் அப்பன் என் மூலமாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய். உனக்காக நான் வந்திருக்கும் இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உன் வாழ்க்கையின் பொன்னான நேரங்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தனின் அருள் ஆசிகள் ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் நிறைவாக கிடைத்திருக்கும் பொழுது அவை அத்தனையுமே உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றுவதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். உன் முன்னால் நான் இருக்கும் இந்த ஒவ்வொரு நொடி பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தின் பொழுதுகள் என்பதனை எந்த நொடியிலும் நீ மறக்காதே. வாழ்க்கை பல சூழ்நிலைகளையும் சோதனைகளையும் உனக்கு தந்த பிறகுதான் சில உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்கிறது. அப்படியானால் அதற்கு என்ன காரணம்? இந்த உண்மைகளை நீ மறக்கக்கூடாது. சூழ்நிலை மாறும் பொழுது நீயும் மாறிவிடுகிறாய் அல்லவா? உன்னுடைய நிலையை நீயும் மாற்றிக்கொள்கிறாய் அல்லவா? மற்றவர்களின் பேச்சை கேட்டு உன் எண்ணங்களை நீ மாற்றி விடுகிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதை தேடி நடக்கிறது, நம்மை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களுக்கான காரணம் என்ன என்பதனை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை உனக்கு ஏற்பட்ட இந்த சூழ்நிலைகளும் சோதனைகளும் உன்னை காயப்படுத்தி இருந்தாலுமே இனிமேலும் இதிலிருந்து நீ கற்றுக்கொண்ட பாடம் உன்னை நல்லபடியாக வாழச் செய்யும் என்பதுதான் உண்மை. நீ கற்றுக்கொண்ட ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சரியாக வழிநடத்தும் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, முன்பிருந்தது போல உனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் நீ இப்பொழுதும் சரியாக பெற முடியவில்லையே என்று நின்று கலங்காதே. உன் வாழ்க்கையில் தெய்வம் என்ற ஒன்று காலடி எடுத்து வைத்து விட்ட பிறகு உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நீ விரும்பியதை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. நீ விரும்பியபடி அத்தனையையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. காயங்களை கொடுத்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கான நல்ல மாற்றங்களையும் இனி கொடுக்கும். பல மாயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் அத்தனையும் ஒன்று விடாமல் காணாமல் போகட்டும்.
இன்றோடு உன்னுடைய சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வழி நடத்தட்டும். நம்பிக்கை என்ற பெயரில் உனக்கு என்னவெல்லாம் கிடைக்கிறதோ அதை எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் நான் இருந்து நடத்தும் ஒவ்வொன்றையும் நாம் சர்வ நிச்சயமாக உணர்ந்திடத்தான் வேண்டும். என்னாலும் நான் வருகின்ற இந்த வாழ்க்கையை நீ எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியோடு உணர்ந்திட வேண்டும். என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் அப்பன் முருகன் அதிசயங்களை நடத்த தொடங்கிவிட்டேன். நான் நடத்த தொடங்கி இருக்கின்ற இந்த அதிசயங்களை நீ எப்பொழுதுமே ஒரு அடி கூட பிறழாமல் முழுமையாக பெற்றுக்கொள். உன்னை தேடி வரும் இந்த கந்தனின் அன்பு உன்னை சர்வ நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கென்ற எல்லாவற்றையும் நான் சரி செய்து கொடுத்து விடுகின்றேன். இந்த சூழ்நிலைகளையும் நான் உனக்கு மாற்றி தருகின்றேன். ஆனால் அப்படி நான் உனக்கு செய்ய வேண்டும் என்றால் நீ எனக்கு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நீ இந்த கந்தனுக்கு வாழ்க்கையில் என்ன கொடுக்க வேண்டும் தெரியுமா? என் பிள்ளையே, பெரிதாகவெல்லாம் உன் அப்பன் உன்னிடத்தில் எதையும் கேட்பதில்லை. நான் கேட்பது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். உன் மனதில் இருக்கின்ற நம்பிக்கை கொண்டு நீ ஒவ்வொன்றையும் சரியாக அடைய வேண்டும். இந்த கந்தன் மீது கொண்ட நம்பிக்கையை நீ ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. உன் மனதில் இருக்கின்ற சிந்தனைகளை நீ தவிர்த்து விடக்கூடாது. அடுத்தது என்னவென்றும் ஏதுவென்றும் நீ யோசித்து கலங்கி விடாமல் அப்பனின் முருகனின் துணை கொண்டு நாம் எதையும் சாதிக்க முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும். அது போதும், அது ஒன்றே போதும். இனி எல்லாமும் உனக்கு தேவையானபடி தேவையான விஷயங்களை சரியாக கொடுக்கும்படி உனக்கான நம்பிக்கைகளை இந்த வாழ்க்கை உனக்கு தந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனை காயங்களை நீ கண்டாய் என்பதனை நான் அறிவேன். எத்தனை விஷயங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்தார்கள் என்பதனை நான் அறிவேன். செய்தவர்கள் எல்லாம் உன்னோடு நல்ல பிள்ளை போல நடந்து கொண்டிருப்பதையும் நான் அறிவேன். இனி என்னாலும் எல்லாவற்றிலுமே நீ அடையக்கூடிய மாற்றத்தை நான் உனக்கு நடத்தி தர வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை நீ நிச்சயமாக காண வேண்டும். இந்த நொடி முதல் உன்னுடைய வாழ்க்கையின் பேரானந்தத்தை நீ என்னவென்று உணர வேண்டும். என்னாலும் நான் இருந்து உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க எண்ணுகின்ற இந்த நேரம் நீ எப்பேற்பட்ட நிலையிலும் இந்த சந்தோஷத்தை விட்டுவிடாமல் இருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொள்.
என் பிள்ளையே, அவரவர்களுக்கென்று இந்த வாழ்க்கை ஒரு நியதியை வகுத்து வைத்திருக்கிறது. அதன்படி நீ செல்லும் பொழுது நீ விரும்பியது ஒவ்வொன்றுமே உனக்கு கிடைக்கத்தான் வேண்டும். உனக்கு கிடைக்கக்கூடாது என்றோ அல்லது உனக்கு நடக்கக்கூடாது என்றோ அதை தடுப்பதற்கு எவனுக்கும் இங்கு அதிகாரம் கிடையாது. அதிலும் இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நின்ற பிறகு உனக்கு எல்லாவற்றையுமே நான் சரி செய்து கொடுக்காமல் எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை மாற்றங்களையும் இத்தனை திருப்பங்களையும் தரத்தெரிந்த இந்த அப்பனுக்கு உன் எதிர்காலத்தை உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக மாற்றி கொடுக்க தெரியாமல் போய்விடுமா? உனக்கு நான் என்ன கொடுக்க நினைக்கிறேனோ அதையெல்லாம் நான் உனக்கு சரியாமல் தந்து விடாமல் போய்விடுவேனா என்ன? இனியும் இதையெல்லாம் நினைத்து நீ கலங்காதே. இனியும் இதற்கெல்லாம் என் பிள்ளை ஒருபோதும் கலங்கிக் கொண்டிருக்காதே. நல்ல மாற்றம் வரும், நல்ல திருப்பம் வரும் என்றும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகச் சரியான புரிதல் வரும். அத்தனையையும் கடந்த ஒரு மாற்றத்தை என் பிள்ளை நீ தெளிவாக உணர்ந்து கொள். உன்னோடு நான் இருப்பதை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்வாய். உனக்காக இந்த கந்தன் வருவதை நீ நிச்சயமாக வழி நடத்தி விடுவாய். என்றுமே என்றென்றுமே நான் இருக்கும் இந்த நிலையை நீ சர்வ நிச்சயமாக தெளிவாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. கந்தனின் அன்பு உனக்கு நிச்சயமாக நடத்த வேண்டிய விஷயங்கள் உனக்கு எல்லாவற்றையுமே மிக பெரிய அளவிலான உண்மைகளுக்கு அத்தனையையும் கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி உனக்காக நான் வந்துவிட்டேன் என்பது உன் மனதிற்குள் பதிந்து விட்டது என்றால் அடுத்தடுத்த நடக்கக்கூடிய விஷயங்களும் உனக்கு என்னவென்று புரிந்துவிடும். நாம் இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு விஷயம் உனக்கு தெரிந்துவிடும். இது நாள் வரையிலும் உனக்கென்று உன் அப்பனின் நம்பிக்கை எந்த அளவில் இருந்ததோ அதே அளவில்தான் இப்பொழுதும் இருக்கின்றது. அதனால் இந்த சூழ்நிலையை எல்லாம் நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உனக்குள் நல்ல மாற்றங்களை நீ கொண்டு வந்தால் அது போதும். நீ எதிர்பார்த்தது எல்லாமுமே உனக்கு மேலும் மேலும் பல அதிசயங்களை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, கலங்காமல் ஒரு விஷயத்தை நீ எதிர்கொள். அந்த இடத்தில் அப்பன் உனக்கு கை கொடுப்பேன். நீ பதற்றமடைந்தால் வரக்கூடிய நல்ல விஷயங்களும் உனக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள். இனிமேல் எந்த இடத்திலும் நம்முடைய நம்பிக்கைகளையும் சூழ்நிலைகளையும் நாம் சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல எதையுமே நாம் உணர்ந்து விட்டோமானால் வேறெதுவும் இந்த வாழ்க்கையில் நமக்கு தேவைப்படாது. வேறு எந்த விஷயங்களும் நம்மை காயப்படுத்தாது. கந்தன் வந்து விட்டேன், அப்பனின் அருளை உனக்கு வழங்கி விட்டேன். இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
உன்னை நான் முழுமையாக நம்புகிறேன். நிச்சயமாக நான் உன் மீது கொண்ட நம்பிக்கையை நீ கடைசி வரையிலும் காப்பாற்றுவாய் என்று நான் எண்ணுகிறேன். அதனால் இந்த தருணத்தை உனக்கு கொடுத்த இந்த கந்தனை நீ எப்பொழுதும் மறவாதே. இறை நம்பிக்கை உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்துமே தவிர ஒருபோதும் உன்னை தீய வழியில் அழைத்துச் செல்லாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னவானாலும் ஏதுவானாலும் நீ நினைத்ததை நான் முடித்து கொடுக்கிறேன். கலங்காமல் இரு. கந்தன் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்பது நீ புரிந்து கொள்ள வேண்டிய மிகப்பெரிய உண்மை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.